மதவாத சக்தியான பாஜகவை தமிழகத்தில் நுழைய விடாமல் முறியடிப்போம் என தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சூரிய பிரகாஷ் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்ற பின் டெல்லியில் இருந்து கோவை வருகை தந்த அவருக்கு இளைஞர் காங்கிரஸ் சார்பில் பூங்கொத்து கொடுத்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து வசந்த் தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்த அவர், மதவாத சக்தியான பாஜகவை தமிழகத்தில் நுழைய விடாமல் முறியடிப்போம் என கூறினார்.
நாசக்கார பாஜகவையும் RSS-ஐயும் அவர்களுடைய வேரிலிருந்தே அவர்கள் இந்தியாவில் எப்படி 100 ஆண்டு காலத்தில் 89 ஆண்டு காலமாக அவர்கள் திட்டமிட்டு கடந்த 11 ஆண்டு காலமாக நமது ஆட்சியை இந்தியாவில் பிடித்திருக்கிறார்களோ, அப்படி தமிழகத்தையும் பிடிப்பதற்கு இப்போ வரக்கூடிய தேர்தலில் பின்புறமாக வந்து தமிழகத்தை கேப்சர் பண்ணிடலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயத்தை, அப்படி ஒரு செயலை, அப்படி ஒரு மதவாத சக்தி தமிழகத்தில் நுழைய விடாமல், அப்படி ஒரு பிரிவினை சக்தி தமிழகத்தில் நுழைய விடாமல் இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ், இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற தலைமையிலான கூட்டணி, நாங்கள் அனைவரும் சேர்ந்து அதை 2026இல் கண்டிப்பாக முறியடிப்போம்.